ரொம்ப முக்கியமான பாலம் அது. ஏன்னா ஐந்து ஊராட்சிகளை இணைக்கக்கூடிய ஒரு பாலம். இந்த பக்கம் தாராபுரம், பண்ணப்பட்டி, தின்னப்பட்டி, கஞ்சநாயக்கன்பட்டி போன்ற பகுதிகளில் ஊராட்சிகள் கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் மக்கள் வந்து இந்த பாலத்தை பயன்படுத்தக்கூடிய பாலம். இதுவும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு முப்பது டு நாற்பது ஆண்டுகளாக எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்களும் கோரிக்கை வைக்கிறாங்க. இது வந்து சரபங்கா ஆறு. இது ஏற்காடுடைய பேக் வாட்டர். இதில் தான் தண்ணி வெள்ள காலங்களில் வெள்ளப்பெருக்கெடுத்து போகும். இந்த ஆற்றுல அவ்வளோ சீக்கிரம் பாலம் கட்டுறது அனுமதி தரதில்லை. ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களும் அதுக்கான முயற்சி எடுக்கல. ஏன்னா இதுக்கான ஹெட் ஆஃபீஸ் வந்து திருச்சியில் இருக்குதுங்க, அங்கே போய் தான் பார்க்கணும். அப்போ நான் வந்து எம்பி ஆகி வந்ததுக்கப்புறம் ஏடிஎம்கேல வந்து அந்த இரண்டு ஆண்டுகளுக்கு பாலத்துக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன் பேப்பர் கிடப்பில் போட்டாங்க. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற உடன் உடனடியாக அதை கையில் எடுத்து சவால், இது சவாலான ஒரு பகுதி. ஆகவே இந்த மக்கள் ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை இங்கே வைத்து பூமி பூஜை போட்ட பிறகு பாலம் கட்டுறதுக்கு அனுமதிகள் நட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் அனுமதி வாங்கி நாடாளுமன்ற உறுப்பினருடைய மேம்பாட்டு நிதியில் ஐம்பது லட்ச ரூபா நிதியை கொண்டு இந்த பாலம் இப்போ கட்டி முடிக்கப்பட்டது. இன்னும் ஒரு பத்து நாளில் திறக்க போகிறோம் இந்த பாலத்தை. கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் மக்கள் பயன்பெறக்கூடிய பாலம். இந்த பகுதி பக்கத்தில் இருக்கிறவங்களும் ஒரு ரெண்டு கிலோமீட்டரும் சுற்றி வரணும், பதினைந்து கிலோமீட்டர் சுற்றி தான் வரணும். ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனாலும் இங்கேருந்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் போய் ஆகணும். இந்த பாலம் வந்து நேஷனல் ஹைவேஸ் பக்கத்தில் இருக்குது. ஒரு இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக மக்களுடைய ஒரு மிகப்பெரிய டைமை வந்து இது ரொம்ப குறுகிய காலத்தை போய் சேருவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குற பாலம். இந்த பாலம் ஒரு முக்கிய இடம் பெறுது. அனைத்து கட்சி மக்களும் இந்த பாலத்தை வரவேற்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை கிடைச்சது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பாலம் கட்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு மனநிறைவு.
இப்போ எம்பி சொன்னாங்க இல்லையா, நாற்பது ஆண்டு கால கோரிக்கைன்னு. நாற்பது ஆண்டு காலமாக நிறைவேற்றப்படாமல் இருக்கிற ஒரு விஷயத்த திரு பார்த்திபன் வந்து உடனே பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் நிறைவேற்றி கொடுத்துருக்கிறாருல, நீங்க அவருக்கு இந்த நேரத்துல சொல்ல விரும்புற விஷயம் என்ன?
அவருக்கு இந்த மக்களின் சார்பாக நன்றிங்க. அதாவது அவர் எங்க வாயில் வர வரைக்கும் அவர் நன்றி மறக்க முடியாது. இந்த பகுதி மக்கள் சார்பா, இந்த ஊராட்சி மன்றத்தின் சார்பாகவும், இந்த ஐந்து கிராம மக்களின் சார்பாகவும் அவருக்கு பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நாங்கள் ரெண்டு ஆண்டு காலம் என்ஓசி வாங்குறதுக்காக எம்பி அவருடைய தலைமையில அவர் நாங்கள் சொல்ற இடத்தெல்லாம் ஃபோன் பண்ணுவார், சொல்றவங்கெல்லாம் பேசுவார், சொல்றவங்கெல்லாம் நேரில் போவார். இத்தனை முயற்சிகள் பண்ணி தான் இது சாதாரண போராட்டம், ஒரு பெரிய போராட்டம், ஐந்து ஆண்டு கால போராட்டம். அவர் என்னைக்கு எம்பி பதவியாத்தாரோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ஒரு போராட்டமா இருந்து தான் இந்த வேலையை முடிச்சு கொடுத்தாரு.
என்ன மாதிரி சிரமங்களை சந்திச்சீங்க? இந்த பாலம் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு? இந்த பாலத்தை கொண்டு வந்த எம்பிக்கு நீங்க சொல்ல விரும்புறீங்க?
முதல் நன்றி அவருக்கு தான். தண்ணி இதில் வந்துடுச்சுன்னா சுற்றி பார்த்தீங்கன்னா நாங்கள் பூசேரிப்பட்டி இல்லைன்னா சந்தத்தடம் போய் தான் பிள்ளைங்க ஸ்கூல் போகிற பிள்ளைங்களாம் பண்ணப்பட்டிக்கு போய் ஆகணும். அங்கேருந்து இங்கே வர்ற பிள்ளைங்களும் அந்த மாதிரி சுற்றி தான் வந்தாகணும். பல சிரமங்களுக்கு நாங்கள் ஆளாயிருக்கிறோம். ஆனால் இப்போ இந்த பாலம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லாமே நல்லா சௌகரியமாக நினச்சி பார்க்குறோம். அஞ்சு கிராமத்துக்கு இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போனால் ரயில்வே ஸ்டேஷனு, தின்னப்பட்டி எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்கும் இந்த வழியாக தான் நாங்கள் போய் ஆகணும். பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் எங்களுக்கு மீதி ஆகுது.
இதுக்கு முன்னாடி நிறைய எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் வந்து பார்த்திருப்பாங்க, செய்யறேன்னு சொல்லியிருப்பாங்க, செய்யாம போயிருப்பாங்க. பார்த்திபன் சொல்லும் போது உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததா அவர் செய்து கொடுப்பாருன்னு? செய்து கொடுத்த பிறகு எப்படி உணர்றீங்க?
கண்டிப்பாக நம்பிக்கை இருந்ததுங்க சார். அவர் வந்து எங்களுக்கு இது வரையும் கேட்ட வரலையும் எல்லாத்துக்குமே அவரே நேரடியாக வந்து வந்து ஒவ்வொரு முறையும் எங்களை வந்து ஆலோசனை பற்றி பேசிட்டு போயிருக்கிறாரு. அதனால் நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் நம்பிக்கையாக தான் இருந்தோம்.